பாண்டியன்ட்ட வந்து அவங்க மீனா அதுக்கப்புறமா மயில் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு வந்து அரசிக்கு கல்யாணம் நடத்துறதுக்காக நகை பணம் ஏதாவது வேணும்னா நாங்கள் தாரோம் அப்படின்னு சொல்லவும் உடனே பாண்டியன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் கேட்டது எனக்கு சந்தோஷமா, ஆனால் அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்கவும் அங்கே அரசி வராங்க. அப்போ அரசி வந்து சொல்கிறாங்க, என் கல்யாணத்துக்காக இவ்வளோ ரூபா செலவு பண்ணணுமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்களெல்லாம் நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேனா அப்படின்னு அரசி கேட்கவும், என்னம்மா அந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, எங்கள் பொண்ணுக்கு செய்யறதுல எங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமும் கிடையாது அப்படின்னு அவங்க பாண்டியனும் கோமதியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அரசி ரூமுக்குள்ள வந்ததுமே மீனா வந்து மயில் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அரசி என்ன சோகமா இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை நீ என்ன இருந்தாலும் சரிதான், அப்பா எனக்காக தானே இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு, அது நினைச்சாலே எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்குது, உங்க எல்லாத்தையும் போட்டு நான் ரொம்பவே கஷ்டப்படுத்துறோன்னு அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒண்ணு கிடையாது அரசி, உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா, அதுதான் எங்களுக்கு தேவை, அது மட்டும் இல்லாம உன் படிப்பு கெட்டு போயிடக்கூடாது, அதை நினைச்சாதான் எங்களுக்கெல்லாம் கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா குமரனை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து குமரன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னடா நீ பண்ணிட்டு இருக்கிற, அரசியை பத்தி நீ பேசினியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்கப்பா பார்க்க முடியுது, அது மட்டும் இல்லாம அரசி கூட ஒண்ணு அவங்க அண்ணனும் வராங்க, இல்லைன்னா அண்ணி வராங்க, அப்படி இருக்கும்போது என்னால அரசிட்ட பேச முடியலப்பா அப்படிங்கும்போது, இங்க பாரு நான் சொல்றதை கேளு, நீ சீக்கிரமாவே வந்து அரசியோட மனசை மாத்தி நீ அவளை கல்யாணம் பண்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க இருந்து சுகன்யா வராங்க. உடனே வந்து சுகன்யா கிட்ட குமரன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சித்தி அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அங்க என்ன நடந்துட்டு இருக்கா, அரசிக்கு கார் வாங்கி கொடுக்கட்டுமா நகையை செய்யட்டுமான்னு சொல்லி அங்க ரொம்பவே பரபரப்பா கல்யாண வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு, ஆனா இங்கதான் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கும்போது என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா இன்னைக்கு அந்த சதீஷும் அவங்க அம்மாவும் வந்தாங்க, வந்துட்டு அவங்க அம்மா வந்து சதீஷுக்கு கார் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க அதான் பாண்டியனும் வந்து வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்னது கார் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டாரா, என்ன மகளுக்காக அவ்வளோ ரூபா சேர்த்து வச்சிருக்கிறானா அப்படிங்கும்போது, கார் வாங்குறதுக்கு ரூபா இருக்குதோ இல்லையோ, ஆனால் கடன் வாங்குறதுக்கு தயாராகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு மருமகள் இருக்காங்களே, என் கூட நகையை தரட்டுமா பணத்தை தரட்டுமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு. ஆனால் அரசியோட கல்யாணத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தணும்னு சொல்லிக்கிட்டு அங்கே ஒரே பேச்சாக தான் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே எரிச்சலாக இருக்குது. நீ அரசிட்ட எப்படியாவது பேசி அவன் மனசை மாத்திர வழியை பாருடா அப்படிங்கும்போது, எங்க சித்தி நான் வந்து பேசுறதுக்கு வழியே இல்லையே, அதுதான் அரசி கூட யாராவது வீட்டுல இருந்து ஒருத்தவங்க வந்துகிட்டுலாம் இருக்கிறாங்க, நான் எங்க இருந்து பேசுறதுக்கு, அப்படியே பேசினாலும் அரசி நான் என்கிட்ட பேச மாட்டேங்கிறா, எப்படியாவது அவன் மனசை மாத்திர வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.